ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம லக்ஸுரி 2 BHK புதிய வீட்டை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோங்க. ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹவுஸுங்க இந்த வீடு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சரவணம்பட்டி விஸ்வேஸ்வரத்துக்கு அடுத்த 2.5 கிலோமீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் ரோடு வச்சு இந்த வீடை வாஸ்து பிரகாரமாக பக்காவாக கட்டி முடிச்சிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசிஸான வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா விட்டுருக்குறாங்க. அதுக்கும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஒரு பேசேஜ் ஏரியா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேசிஸாக உங்களுக்கு பேசேஜ் ஏரியா கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக ஃபால் சீலிங் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சு நவுத்தி இருக்கிறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா டிசைன்டு லைட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா சும்மா பெரிய ஒரு 100 இன்ச்சு டிவி யூனிட் வைக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹால் வந்து நல்லா பெரிய ஹாலுங்க. டிடிசிபி அப் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க. அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனை ஆன்டிக் டிசைனில் லைட்டிங்லாம் ப்ரொவைட் பண்ணி உட்டன் ஃபினிஷில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்குறாங்க. மாடுலர் கிச்சன் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. நமக்கு ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இந்த வீட்டில் ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. கபோர்ட் ஒர்க்ஸ்லாம் பண்ணி சும்மா வந்து ஆஃபீஸ் டேபிள்லாம் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதுலேயும் வந்து கபோர்ட் ஒர்க்ஸு, ரேக்ஸ் எல்லாமே கொடுத்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டுலேயுமே அட்டாச் பாத்ரூம் தாங்க. போர்வெல் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாத்ரூம் ப்ரொவைட் கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவை நம்ம பார்க்கலாங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு நல்லா வாஸ்து பிரகாரமாக இந்த வீட்டை கட்டியிருக்கிறது ஃபஸ்ட்டு அம்சங்க. 35க்கு 40 டைமென்ஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. 3.25 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1295 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டப் பிளான் பண்ணி ரெண்டுமே 2 BHK, ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூமாக வந்து பிளான் பண்ணிக்கிறது இந்த வீட்டோட செம ஹைலைட்டுங்க. டிடிசிபி அப் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க. பேங்க் லோன் வசதியும் பண்ணி தரப்படுங்க. நல்லா கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன்டாக கொடுத்து நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்ம போர்ட்டிக்கோலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணி சும்மா டிசைன்டாக கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஸ்டிப்ஸ் லைன்ஸ் கொடுத்து சூப்பராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த போர்ட்டிக்கோ வந்து 11க்கு 17ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டலாங்க.
ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோருங்க. நல்லா டிசைன்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மெயின் டோர் கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர்லேருந்து நம்ம என்ட்ரி ஆனோம்னா ஒரு 16க்கு 16ங்கிற சைஸில் சும்மா நல்லா பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அட்டகாசமாக அடிச்சுன்னு ஊற்றுற மாதிரி சும்மா டிசைன்டாக ஸ்டிப் லைட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி லைட்டிங் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து பிளான் பண்ணி சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணியிருக்கிறாங்க. அட்டகாசமாக இருக்குங்க சொந்தங்களே. பார்க்குறக்கே சும்மா அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி டிவி யூனிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 இன்ச்சு டிவி வைக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டிவி யூனிட்டோட கெப்பாசிட்டி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் லைவ் செட்டிங்ஸு அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு எல்லா பக்கமும் நமக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு ஹைலைட்டுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அக்னி மூலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிச்சனை ஹைலைட் பண்ணி கொடுத்தது செம்ம பியூட்டியாக இருக்குங்க இந்த இடத்துல. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு டிசைன்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபர்னிச்சர் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆன்டிக் டிசைனில் உங்களுக்கு ஃபர்னிஷ்ட் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா உட்டன் ஃபினிஷில் கொடுத்து பண்ணியிருக்கிறது சிறப்பம்சங்க. சிம்னி இருக்குங்க. மாடலர் கிச்சன் தாங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு கபோர்ட் ஒர்க்ஸு எல்லாமே கிச்சன் கபோர்ட்ஸ் எல்லாமே பிளான் பண்ணி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குங்க. டைனிங் அண்ட் கிச்சனுங்க. இந்த வீட்டில் ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹவுஸுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் டேபிள்லேருந்து கபோர்ட் ஒர்க்ஸ்லேருந்து எல்லாமே பிளான் பண்ணி பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. சின்ன லைட்டு முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக பிளான் பண்ணி கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட செம ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. 10க்கு 4ங்கிற சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதுவும் 10க்கு 16ங்கிற சைஸில் தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கபோர்ட் ஒர்க்ஸு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ஒர்க்கில் சின்ன ஒரு காம்ப்ரமைஸ் கூட பண்ணாமல் இந்த பில்டிங் கட்டிக்கிறது இந்த ரொம்ப ரொம்ப பெரிய ஹைலைட்டுங்க. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் தாங்க. 6க்கு 6ங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வீடுக நிறைய இருக்குங்க. காலேஜஸ்ஸு, ஸ்கூல்ஸு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்குங்க. ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி தொட்டி கொடுத்து போர் அமைச்சு கொடுத்து வாஸ்து பிரகாரமாக கட்டியிருக்கிறாங்க. அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் அதுவும் 6க்கு 6 சைஸ்லிங்க. அவுட்ரு ஸ்டேர் கேஸ் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு மேலே வீடு கட்டுற மாதிரி இருந்தால் கட்டிக்கலாங்க. இந்த அழகிய 2 BHK 2 master bedroom கொண்ட இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 70 லட்சம் சொல்கிறாங்க. சிறிது குறைக்கப்படுங்க. ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓவர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா 1000 லிட்டர், 2000 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை அவங்களுக்கு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சொந்தங்களே.